Nilakottai அடுத்த கொடைரோடு அருகே உள்ள தனி கிராமத்தில் நூற்றாண்டு பழமையான காளியம்மன் பகவதியம்மன் கோவில் ஆணி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பெண்களின் முளைப்பாரி ஊர்வலத்துடன் அம்மன் பூக்கரகத்தில் எழுந்தருளி ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அடுத்த அம்மை நாயக்கனூர் பேரூராட்சிக்குட்பட்ட கிராமத்தில் ஊரின் காவல் தெய்வமாக விளங்கும் காளியம்மன் பகவதியம்மன் கோவில் ஆணி திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. முன்தினம் அம்மன் பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு ஊர்வலமாக வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் மாவிளக்கு, தீச்சட்டி, பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கடைசி நாளான இன்று காளியம்மன் பகவதியம்மன் பூஞ்சோலை செல்லும் நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பெண்களின் முளைப்பாரி ஊர்வலத்துடன் தாரை தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க அம்மன் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இத்திருவிழாவிற்கு சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.